நீங்க உண்மையாகவே ஒருத்தவங்களை நேசிக்கிறீங்க, உண்மையான காதலை ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க, உண்மையான மெமரிஸை கொடுக்குறீங்கன்னும் பொழுது எந்த சூழ்நிலையாலையும் அவங்கள காயப்படுத்தாதீங்க. ஏற்கனவே அவங்க பல உறவுகளால காயப்பட்டிருப்பாங்க, பல முறை ஏமாற்றங்களை பார்த்துருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு பெரிய பயத்தோடையும் இன்செக்யூரிட்டியோடையும் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நீங்க உங்களுக்கு இருக்க ஃப்ரீ டைம்ல போய் என்னுடைய டைமை ஒருத்தவங்க கூட லவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒருத்தவங்களுக்கு காயத்தை கொடுக்கலாம். இன்டென்ஷனை செட் பண்ணி யாரோட வாழ்க்கையிலையும் போகாதீங்க. உங்களுக்கு அது வேணா டைம் பாஸ் ஆகிருக்கலாம், ஆனா அவங்களுக்கு அது வாழ்க்கையில ஒரு பெரிய நெகட்டிவான இம்பேக்டை கொடுத்துரும். அவங்க ரொம்ப இதற்கு மீறியும் ஒரு பயத்துக்குள்ள போயிடுவாங்க, ஒரு இன்செக்யூரிட்டிக்குள்ள போயிடுவாங்க. தெரிஞ்சே யாரோட வாழ்க்கையிலையும் போய் ஏமாற்றத்தை கொடுக்காதீங்க. அது உங்களுக்கும் நல்லது கிடையாது, அவங்களுக்கும் நல்லது கிடையாது. அவங்க வாழ்க்கையில திரும்பி நீங்க வரவே முடியாதுன்ற சூழ்நிலையை உருவாக்கிட்டு போயிட்டீங்கன்னா அது அவங்களுக்கு மீளவே முடியாத துயரத்தை கொடுத்துரும். என்னதான் அவங்க போல்டா பிசிக்கலா வேலை செஞ்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு போனாலும் அவங்க மனம் என்பது அந்த ரணத்துல இருந்தும் காயத்துல இருந்தும் வெளியில வர்றதுக்கு நீண்ட நாட்கள் ஆகும். ஸோ தெரிஞ்சே யாருக்கும் எந்த காயத்தையும் கொடுத்துறாதீங்க. நீங்க உண்மையான அன்பு நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னும் பொழுது உண்மையான அன்பு என்னைக்குமே காயத்தையும் ஏமாற்றத்தையும் துன்பத்தையும் கொடுக்காது. நீங்க ஒரு உறவுக்குள்ள போகும்பொழுது கரெக்டான டிசிஷன் எடுங்க. இந்த உறவை ஒரு லாங் லாஸ்டிங்கான உறவா கொண்டு போக முடியுமா, லாங் டேர்மா கொண்டு போக முடியுமா, உங்களுக்கு என்ன வேணும்னு பார்க்காதீங்க, அந்த உறவுக்கு என்ன வேணும்னு பாருங்க. அதுக்கப்புறமா ஒரு உறவுக்குள்ள போங்க. Thank you so much.